எப்படி?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா new year, happy new year சொல்லலாம்.
Happy new இயர்.
எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். நாங்கள் நைட்டெல்லாம் ஒரு பயங்கரமான டிராஃபிக்கில் போய் மாட்டி ரொம்ப இதாகி காலையில் தூங்கி எந்திரிச்சு
நடந்து நடந்து செஞ்சு போயிட்டோம்.
காலையில் எந்திரிச்சு எல்லாம் நான்வெஜ் சமைச்சு சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டு அப்படியே உட்காந்துட்ருக்கோம்.
இல்லையே, சாப்பிடவே இல்லை இன்னும்.
சாப்பிடலாம் காலையில்.
ம்ஹும். நீங்க தானே சாப்பிட்டீங்க.
நீ அவள் வந்து வெஜ்ஜு, அவள் வந்து கறி சாப்பிட மாட்டா. நல்லா கறி சாப்பிட்டுட்டு இருந்தா இப்போ கொஞ்ச நாளாக பூசாரியா மாறிட்டா அவ.
உங்ககிட்ட கேட்டேன்.
சரி, எல்லாம் பிரியக்கா சிரி பிரியக்கா நல்லாவே.
ம்.
ஓகே, இப்போ நாங்களாம் பார்த்தீங்கன்னா என்னோட தெரட்டி ஆல்பம் என்னோட தெரட்டி ஆல்பம் சீர் சீரோட ஆல்பம் வந்து பார்த்துட்டு இருக்கோம்.
ஃபர்ஸ்ட் போட்டோ இதாக்கா.
அதில் இவங்களோட சின்ன வயசு ஃபோட்டோலாம் இருக்குது. இந்த மேடம் மட்டும் அதில் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அப்போ இவங்க அப்பா இவங்களை வந்து ரொம்ப பத்திரமா வளர்த்தாங்க.
பாவி.
அடப்பாவி, நீங்க எங்க
ஏன் பிரியக்கா வரல?
ஆமா, அதுதான் உண்மை.
இருந்தீங்கன்னே தெரியீங்க தெரியல.
எங்க இருந்துன்னு தெரியலையா. அந்த ஏசு கிழவி பாட்டில், அந்த
ஆமா.
ஆ,
அந்த ஏசு கிழவி பாட்டி வீட்டுல இருந்தா நான் வந்திருப்பனே.
ஏசு கிழவி வீட்டில் தான் இருந்தோம்,
அங்கதான்க்கா
அங்கே தான் இருந்தோம்.
பாருங்களா, எங்க அம்மாலாம் இருக்காங்களா?
நடந்தது. ஆஹா,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள்
அப்ப
அக்கா மாமா யாருமே
அந்த வீடியோ பாருங்க, எங்களோட ரியாக்ஷன்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இவங்க சொல்லலையா அப்ப இவங்க சொல்லல.
உன் மார்போடு சாயும் அந்த மயக்கம் போதும், என் மனதோடு சேர்த்து வைத்த வலிகள் தீரும்.
ஏய், எடிட் பண்ணி கொடு.
புரியல,
ஏய், ஏதாவது வீடியோவில் பேசுங்க.
என்ன பேசுறது? நாங்க தான்
என்ன பேர்?
இவ்வளோ அமைதியா இவ்வளோ அமைதியாக இருந்தா டா இந்த நந்தினி பிள்ளைய பார்க்குறீங்களா?
சொல்லிட்டே இருக்கோம்ல, அவங்க ஏதாவது ஒண்ணு
நந்தி எங்கே இருக்கு நந்தி?
இருக்கா இருக்கா?
இரு,
ப- இவரை பார்த்தாலே பயமா இருக்கும்.
அது எங்கள் தாத்தா,
சின்ன வயசுல நல்லா இப்படி காட்டினா தாண்டி தெரியும்.
இன்னுமே இன்னுமே பயப்படுவோம்.
மீசக்கார தாத்தா.
இன்னுமே இவரை பார்த்தா பயப்படுவோம் நாங்க. பயங்கர தூக்கி சுத்திடுவாரு அப்படியே எங்களை.
சங்கு பிடிச்சி கடிச்சிருதா. நந்தினி இருக்கா பாரு.
இதான் நான்.
இந்த பாவாடை சட்டை தெரியுதுங்களா?
ஹலோ. ஹாய்.
இதுதான் நந்தினி. டா இவ நந்தே.
ஆமா, கொண்டு வரணும்னு சொன்னா கூப்பிடுறேன்.
நான் தான் இந்த பொண்ணு.
எங்க?
அடுத்தது டா உமா.
இதோ உமா இரு, காட்டுறேன் காட்டுறேன்.
எங்க உமா? அப்படியே காமி, அப்படியே காமி.
கண்டிப்பா
நான் தான் அழகா இருப்பேன்.
தா இங்க இருக்கா.
இங்க இருக்கா பாரு. எல்லா போட்டோலும் நந்து இருக்கா, இங்க இருக்கா, இங்க இருக்கா.
எல்லா போட்டோலயும் நான் இருப்பேன் பாருங்க, சின்னோண்டு.
அப்பெல்லாம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா யாரு வீட்லயாச்சும் விசேஷம்னா நாங்க எல்லாம் கிளம்பி போயிருவோம்.
எல்லாருமே அங்கதான் இருப்போம்.
அது போட்டோக்காரங்க இருக்க போட்டோ எடுக்கிறப்ப அங்கேயே போய் நின்னுக்குவோம்.
ஆமா.
பிரியக்கனி ஏன் பிரியக்கன் தட்டிக்கு வரல?
ஏய், அதுதான் தெரியல எனக்கே, நான் எங்க இருந்தேன்னு.
என்ன
நீ எங்க இருந்தனே
நீ எங்க இருந்த,
பிரியக்கா,
தெரியல.
நான் எங்க இருந்தேன்?
நான் எத்தனை வருஷம் கழிச்சு விட்டு கேட்கறேன் பாத்தியா?
எப்ப
பிரியக்கானா எனக்கு வந்து நைட்டு கோன் வச்சு விட்டுச்சு.
இங்க இருக்கேன். நான் இங்க இருக்கேன்.
இங்க பாருங்க எங்க அக்கா.
ஆ?
என் உமா, என் உமா பார்த்துக்கோங்க.
உச்சா அதை பாத்ரூம் விடுற சாமி.
உமா
ஆ, இங்கேயே விடுமா, அம்மா, இங்கேயே விடுமா திறந்து.
இது எங்க அக்கா, இது நானு, இது நானு. அக்கா பாரு
ப்ளீஸ்மா விடு.
உச்சா போகிறதுக்கு பிளீஸ் எல்லாம் கேட்கு.
அங்க கூட காட்டு.
உச்சா போகிறதுக்கெல்லாம் பிளீஸு.
ஆ, அந்த பாத்ரூம் தான் போவோம் நம்ம.
இது மாற்றி மாற்றி போனா வருது.
பத்தியா?
அங்க இருக்க அப்புறம் உமா
ம்.
இதுதான் என்னோட பெரிய அக்கா சுகுணா.
இது சுகுணா.
சுகுணாக்கா, அந்த அக்கா தான் வரல.
இதோ
அப்பெல்லாம் எத்தத்துலூன் இருக்கும் பாரு.
இது பாருங்க. ஆனா இவங்க இவ எல்லாம் பார்க்க ஒரே மாதிரி இருக்கீங்க. நான் மட்டும்தான் கொஞ்சம் குண்டாயிட்டேன்.
ம் கொஞ்சம் தான்.
தண்ணி மட்டும் ஊத்திருமா.
என் தங்கச்சி பாரு,
பாரு,
ம்.
சரி, கதவு சாத்து.
இதான் நாகு நாகலட்சுமி
நாகலட்சுமி.
நாகலட்சுமி, ஜோதி.
நல்ல ஃப்ரெண்டு.
அவ்வளவு
டான்ஸ் ஆட சொன்னவங்க,
ஆ எங்களோட டான்ஸோட குரு.
கிழிச்சு.
கோலம் போட கத்து கொடுத்தவங்க
கோலம் போடுறத கத்து கொடுத்தவங்க,
ஆமா, பொங்கல்
எல்லாமே இவங்க தான்.
அப்புறம் மெஹந்தி வைக்கிறதுக்கு
ஆமா.
ரோடு ரோடா கோலம் போட சொல்லி கொடுத்தவங்க, வீடு வீடா.
கோலம் போட போவோம்.
ஆமா.
ஏன் திவ்யாக்கா?
ஈ நான் இந்த கோலம் போட்டிருக்கேன்டி.
நான் இந்த அதாவது முன்கூட்டியே புக்கை பார்த்து குறிச்சு வச்சுக்குவேன்.
இல்ல இல்ல, நோட்ல. ஆ,
இந்த கோலம் இன்னைக்கு நான் போடுறேன், நீ போட, இன்னைக்கு அதை போடு, இதை போடுன்னு.
நீ போடு. எப்படி புள்ளி வைக்கணும், எப்படி சந்து புள்ளி வைக்கணும், அப்படிலாம் சொல்லி கொடுத்தது நீதான்.
எங்களுக்கு எல்லாத்துக்கும் குரு.
குரு டான்ஸுக்கு
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்களை எல்லாத்த விட
இதுதான் குரு.
டான்ஸ் ஆமா.
பெரியவங்க, வயசுலயும் பெரியவங்க.
இவங்க தான்.
என்னைய கிளவி ஆக்கிடுங்க.
ஏ டான்ஸ் ஆடுறது கூட இவதான் சொல்லி கொடுத்தா.
ஆமா, டான்ஸும் சூப்பரா
ஆமா, டான்ஸ், கவிதை,
ம்.
டான்ஸ் ஆடும்.
கவிதை எழுதுறதுல மன்னன்.
கவிதை
சொல்லு, என்ன கவிதைன்னு சொல்லிட்டு இருக்கா.
இவங்க ஒரு கவிதை எழுதி கொடுத்தாங்க. அதை நான் கவிதைன்னு நம்பினேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அது பாட்டில் வர்ற ரெண்டு லைனுன்ட்டு.
ஆமா.
உன்னை நினைக்கவே நொடிகள் போதுமே, உன்னை
சில பேரை
உன்னை மறக்கவே எதுங்களாகுமே.
மறக்கவே யுகங்களாகுமே. நானும் அதை கவிதை நினைச்சேன்.
அப்பெல்லாம் அப்பெல்லாம் வந்து அது வந்து கவிதை தான் நமக்கு, பாட்டெல்லாம்
அப்பெல்லாம் அது சின்ன வயசுல தெரியல. ம்.
சூப்பரா இருக்கும் துர்கா,
தெரியாது.
ம்.
சூப்பரா இருக்கு, தான் கவிதை அப்படிங்குது இந்த அக்கா. அதையும் நான் நம்பணும் பாரு சை. ஆனா இப்ப இப்பெல்லாம் ஒண்ணு சேர்ந்துக்கிறோம் நாங்க கேக்குறோம்.
ஆமா.
ஏக்கா இதெல்லாம் எப்ப நடந்தது?
அப்புறம் இந்த அக்கா, அப்பெல்லாம் நீ சின்ன பிள்ளை,
இதெல்லாம் ஸ்கூல்
ஆமா.
நான் சின்ன இப்ப மட்டும் இப்பயும் நான் உங்களை விட சின்ன பிள்ளைதான்.
வயசு. நீயா நீ அப்ப நீ அப்ப எங்க கூட சேரல
இப்ப நீ திடீர்னு
அப்ப நாங்கெல்லாம் நம்மலாம் ஒரு
இல்ல, நம்ம மட்டும்தான்.
நீங்க மட்டும்தான்.
செட்டு.
நாங்க மட்டும் தான் உங்களெல்லாம் நாங்க சேர்த்தவே மாட்டோம்.
நாங்கெல்லாம் எல்லாமே ஒண்ணா ஸ்கூலுக்கு போவோம்.
இவ ஒரு சைக்கிள், துர்கா ஒரு சைக்கிள். அந்த கயிறை கட்டி பின்னாடி பேக்க வைப்பா, தொப்பு தொப்புன்னு விழுவோம். போயிட்டே இருப்போம், விழுந்துரும்.
ஆமா.
இறங்கி எடுத்து வச்சு மறுபடியும் கட்டிக்கிட்டு மறுபடியும் போவோம்.
ம்.
நானும் உமாவும் பேக்கை வச்சுக்கிட்டு தள்ளிட்டு வருவோம்.
நாங்க எல்லாமே ஆத்தூரா, Attur girls school.
நடந்து போவோம். ம்.
Attur girls school, boys ஸ்கூல்ல அப்படியே பக்கத்துல அப்படியே
அப்புறம்
அ.
பந்து தூக்கி போடுவானுங்க.
அந்த பந்து அப்படியே இங்க வரும், இந்த பந்து அப்படியே அங்க போகும்.
பசங்கெல்லாம் காம்பவுண்டு மேல
கடைசியில பிடி டீச்சர் வந்து நிப்பாங்க, என்ன நடக்குது
ஆமா.
காம்பவுண்டு மேல ஏறி நின்னுக்குவானுங்க.
இங்க அப்படின்னு.
நல்லா இருக்கும் அப்பெல்லாம்.
ஜாலியா இருந்தது அதெல்லாம்.
அப்புறம் அந்த வெளியே அந்த கடையில முட்டாய் வாங்கி சாப்பிடுவோமே.
ம்.
ஐஸ் கியூபு, அப்புறம் மாங்காய், அந்த கெலாக்கான்னு சொல்லுவாங்கல்ல அது,
அந்த மதிய டைம்லலாம் நம்ம ஐஸ் வாங்கி சாப்பிடுவோம். கெலாக்கா, இன்னும் என்னென்னடி சாப்பிடுவோம்.
வெள்ளைக்காய், கொய்யாக்காய்,
கொய்யாக்காய்,
கொய்யாக்காய், மாங்காய்,
பனங்கிழங்கு, மாங்காய் எல்லாமே இருக்கும்.
நிறைய
நாவப்பழம்,
ம்.
சூப்பரா இருக்கும்.
நெல்லிக்காய்.
அப்பெல்லாம் பார்த்தா வளையலெல்லாம் அஞ்சு ரூபா பத்து ரூபா டசன் இல்லையா?
இப்பெல்லாம் எவ்வளோ விலை.
சூப்பரா இருக்கும். ஆனா அந்த பிளைன் வளையலெல்லாம் அஞ்சு
வளையல்
ம்.
ரூபா டசன், அஞ்சு ரூபா பத்து ரூபா, சூப்பர் சூப்பரா இருக்கும்.
கலர் கலரா இருக்கும். தோடுலாம் அஞ்சு அஞ்சு ரூபா தோடு தான்.
அப்புறமா சீட்டு கட்டும்,
ம்.
சீட்டு கட்டு
சீட்டு கட்டம்
ம்.
காசு சேர்த்துறது அஞ்சு ரூபா பத்து ரூபான்னு சொல்லி.
நல்லா இருக்கும்.
ஆனால் அப்போல்லாம் அந்த ஆள் ஏமாத்திருக்கான்.
ஆமா.
இப்போதான் கணக்கு போட்டால் தெரியுது. ரெண்டு ரூபா மூணு ரூபா தான் போட சொல்லுவாங்கல்ல, பாதியில விட்டோம்னா தரமாட்டாங்கல்ல.
ம்.
ம்.
நாங்கெல்லாம் சைக்கிளில் போ
நிறைய நாங்க அதிகமா நம்ம எந்த ஸ்நாக்ஸ் வாங்குவோம்னா கேக்கு தூள் வாங்குவோம் பிரியா.
கேக்கு தூள் அங்கே
நீ நானும்
கேன்டீன்ல கேக்கு தூள்
செய்வாங்கல்ல.
கேக் தூள் பாக்கெட் வாங்குவோம்.
நல்லா இருக்கும். ஆப்பிள் கேக் வாங்குவேன் நான் அதிகமா.
ஆ, அதே தான் வாங்குவோம்.
இப்போ ஆப்பிள் கேக்குன்னு இந்த அக்கா வரப்போ வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அது நல்லாவே இல்லை.
அப்புறம் ஒரு ரெட் ரெட் கலர்ல ஒண்ணு இருக்குண்டி, அதை சாப்பிட்டா வாயெல்லாம் சிகப்பு கலர்ல ஆயிரும்.
அ- ம்
என்னது?
அதுதான் நான் அதிகமா சாப்பிடுவேன்.
அது பேர் என்னன்னு தெரியல.
அது பேர் தெரியல. நான் சாப்பிட்டுருக்கேன்.
சாக்லேட் ஐட்டமே தான் இவ எடுத்துக்குவா.
சாக்லேட்டா?
ஆமா, அப்பெல்லாம் காஃபி சாக்லேட்டு, மஞ்சு
காப் என்ன காஃபி சாக்லேட்டு இதே தான் வாங்கி சாப்பிடுவா.
மேங்கோ, கச்ச மேங்கோ, மஞ்சு.
இதெல்லாம் வாங்கி சாப்பிடுவேன்.
ம்.
அதெல்லாம் அப்ப.
அதே மாதிரி
இப்போலாம் அந்த மாதிரி மிட்டாயெல்லாம் இல்லைல்ல.
இல்ல.
அ- அதே மாதிரி பிரியா வந்து பிரியாவும் நானும் தான் ஒன்னாவே இருப்போம் அதிகமா.
ஆமா ஆமா.
நீ அதிகம் வரமாட்ட.
எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கும்.
இவ இங்க இந்த வீட்டுக்கு வந்தோடனே தான் நம்ம கூட
என்ன வேல இருக்கும்?
ஆமா.
வந்தா. அங்க அவங்க
நானும்
எங்கள் தாத்தா என்னை விடவே மாட்டார் அந்தாண்ட பக்கம்.
வீட்டுல தான்
எட்டாவதுல இருந்து நானும் பிரியாவும் பிரியவே மாட்டோம்.
நாங்க ரெண்டு பேரும் காலையிலயும்
அப்படி எங்க போவீங்க?
நான்
சாயந்தரமும் ஸ்கூலுக்குடி.
நடந்தே தான் வருவா எங்க கூட ஸ்கூலுக்கு.
நான் சைக்கிள் வச்சிருப்பேன், ஆனா நடந்துதான் வருவேன் இவங்க கூட.
நடந்தே தான் வருவோம் ரெண்டு பேரும்.
எங்க அப்பா கேட்டா பஞ்சர் ஆயிடுச்சுன்னு வேணும்னு காத்து புடுங்கிட்டு பஞ்சர் ஆயிடுச்சுன்னு
நடந்து போய் ஒன்றா போகிறதுக்கோசரம்
ம்.
ஒன்னா போறதுக்கோசரம் இப்படி சொல்லிடுவேன்.
எங்கேருந்துடி போனாலும் போகணும் வருது எனக்கு.
அதனால
மதிய ஸ்கூல் வச்சாலும் பயந்துகிட்டே போவோம்.
ஆமா, மத்தியானத்துலலாம் பயம்.
பயம் பயங்கரமா பயமா இருக்கும்.
அது இல்லாம ரயில் ஆ,
அந்த பாலத்துக்கு அடியில போறது ரொம்ப
நாங்கெல்லாம்
ரயில் ரோட்டு.
பயமா இருக்கும்.
பார்த்தீங்கன்னா ட்ராக்ல நடந்து போவோம். ரயில்வே ட்ராக்ல தான் நடந்து ஸ்கூல்
ஆமா, ட்ராக்ல
ட்ராக்ல நடந்து போவாங்க
போவோம்.
ட்ராக்ல ஸ்கூல் போவோம்.
பசங்க, நின்னுட்டு எங்களை சைட் அடிப்பாங்க.
ஆ.
ஆமா, நாங்களாம் உலக அழகிங்க.
பயங்கரமா பயங்கர
நாங்களாம்
அவன் என்ன அவனு என்ன பேசுறானுன்னே
கேக்கலாம்னு நெனச்சேன். இப்படி போகும்போது
அதே மாதிரி
தெரியாது.
நெறைய
நாங்கெல்லாம் ஸ்கூல் போற வழியே சுடுகாடு தான்.
ஆமா.
ஏவுமா
நெறைய
ம் ஆமா. அதுவும் மதியான ஸ்கூல்லாம்.
சுடுகாட்டு வழியில தான் சைக்கிள் ஓட்டி.
கெணறு கெணறு ரெண்டு, மூணு கெணறு.
ஒரு தடவை ஒரு அக்கா டுவெல்த்து படிக்கிற அக்கா விழுந்துருச்சுல்ல,
ஒரு ஆ விழுந்துருச்சு.
ம்.
அப்போல்லாம் நான் தனியாக போகிறப்ப அந்த அக்கா வர மாதிரி நினச்சிட்டு பயந்துட்டு கீழே விழுந்து எந்திரிச்சு வர்றேன்.
வர மாதிரியே அந்த கூப்பிடுற மாதிரியே இருக்கும் கிணத்துக்கிட்ட போறப்ப.
ஆ.
அதெல்லாம் பயந்துட்டு தான் போவோம்.
நெறைய பேய் ஸ்டோரியும் அப்பப்ப இருக்கும்.
அப்பெல்லாம் தனியா போக பயந்துட்டு கூட்டமா போலாம் அப்படின்ட்டு போவோம்.
பயந்துக்குவோம்.
அப்புறம் டென்த்தில் தான் ரொம்ப சிரமப்பட்டோம்ல.
அதெல்லாம் ஒரு வாழ்க்கை.
டென்த்துலலாம் ஸ்பெஷல் கிளாஸ் முடிஞ்சு இருட்டிலே நடந்து வருவோம் நானும்
ஆறு மணிக்கு தான் விடுவாங்க.
கூட்டிகிட்டு போகிறதுக்கெல்லாம்
துர்காவும்.
ம்.
யாருமே இருக்க
யாருமே
யாருமே கெடையாது.
மாட்டாங்க.
இல்லை, நடக்கணும்.
அதுவும் அந்த சுடுகாட்டு வழியில ஒரு தடவை இவ வரல, நான் மட்டும் வரேன்.
அதுவும் ஆ.
ம்.
என்ன சரி நீ ப பஸ் ஏறி போன்ட்டாங்க. பஸ்ஸே நான் ஏறினதில்லை என் வாழ்க்கையில். நான் பஸ்ஸுலேயே வந்து தனியாக போனதில்லை. பஸ் ஸ்டாண்டு போயிட்டேன், எந்த பஸ் ஏறணும்னு தெரியாமல் நின்றுக்கிட்டேன். திரும்ப என்ன பண்ணுறேன்,
எதுக்கு?
ம்.
ஃபோன் பண்ணி எங்கள் அப்பாவை கூப்பிட்டேன். எங்கள் அப்பாவும் வரல.
நம்ம ஒரு டைம் நைட்ல வந்தோம் தானே? கிளாஸ் முடிஞ்சு.
தெரியல, நிறைய டைம் வந்திருக்கும்டி.
நம்ம நைட்லேயே
இவங்கலாம் தான்
அதான் ஸ்பெஷல் கிளாஸ் முடிஞ்சு.
தான்.
இவங்கலாம் தான் ஸ்பெஷல் கிளாஸ் முடிச்சுட்டு நைட்ல,
ஆ,
இவளாம் அப்போ குழந்த.
அதுவும் நடந்து வர இவங்கலாம் தான் அப்படி வருவாங்க.
இவெல்லாம் குழந்தை.
எங்களுக்கெல்லாம்
இப்பெல்லாம் எங்களை எரும மாடு, அந்த மாடு, இந்த
சைக்கிள்லாம் வந்து
<laughs>
மாடுன்னு
இவளாம் அப்போ அக்கா அக்காம்பா.
இப்பல்லாம் கெடையாது. இப்ப வந்து நான் வந்து டென்த் படிக்கும்போது, லெவன்த் படிக்கும்போதெல்லாம் என்ன கூட்டிட்டு வரதுக்கு ஆள் வந்துருவாங்க.
ஆள் வந்துடும்.
இவங்களுக்கு தான் யாருமே வரமாட்டாங்க அப்படி.
நாங்களாம் சைக்கிள்லே தான் பிரியா. அது இல்லாம நைட் ஒரு ஒரு டைம் ஆறரைக்கே இருட்டாயிரும்ல பனி காலத்துல, பயமா இருக்கும்.
பயமா இருக்கும்.
அந்த அதுவும் மழ வந்துச்சுன்னா தண்ணி பயங்கரமா ஓடும் அந்த ஓடையில.
போவோம். அந்த சைக்கிள் அதை தூக்கவே
ம்,
ஆ தூக்கவே
முடியாது.
ஆனா நாங்க என்ன
ஆமா.
முடியாது.
பண்ணுவோம்னா சைக்கிளை தள்ளிக்கிட்டு நடந்து தான் வருவோம்.
நல்லா மழையில
ஆமா,
சைக்கிளை ஓட்டிட்டு
நடந்து தான் வருவோம்.
ஓட்டிட்டுலாம் வர மாட்டோம்.
வந்தது காலமே இல்லை. அந்த சைக்கிள் எதுக்கு தான் வாங்கணும்னு தெரியல.
தள்ளிக்கிட்டே தள்ளிக்கிட்டே, சிரிச்சுக்கிட்டே பசங்க இந்த பக்கம் ஒரு கமெண்ட் அடிக்குவோம்.
போறப்பதான் ஓட்டிட்டு போவோம், வர்றப்ப நடந்துதான் வரோம்.
நான் அதெல்லாம் உங்க இதுல நெறைய
நல்லா இருக்கும்.
பசங்க அந்த பசங்க அந்த பக்கம் போவாங்க, நாங்க இந்த பக்கம் போவோம்.
நோட் பண்ணியிருக்கேன் நானு. <laughs> ஆ, பெல் அடிப்பாங்க, உடனே இங்க சிரிப்பு வரும் எல்லாத்துக்கும்.
கிண்டல் அடிச்சுக்கிட்டு
ஜாலியா இருக்கும் அது.
யாரோ ஒரு ஆளை கூப்பிட்டு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு அவ்வளோதான், எல்லாருக்கும்
ஆமா.
அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோ.
வெக்கம் வந்துடும்.
மதியானம் ஸ்கூல்லாம் போறப்ப பயமாவே இருக்கும். ஏன்னா நிறைய பேர் அந்த பக்கம் ரயில்வே கேட்டுக்கிட்ட நிறைய நிப்பாங்க.
அம்மா
பயமாவே இருக்கும்.
கேர்ள்ஸ் ஸ்கூல் பாய்ஸ் ஸ்கூல் ஒன்று தான். ஆத்தூரில் இருக்கிறவங்களுக்கு தெரியும்.
ஆனா அந்த மாதிரி யாரும் இதான நம்ம கிட்ட எல்லாம் இது பண்ணதில்ல இல்ல?
அந்த மாதிரிலாம் எந்த ஒரு பேட் கம் இதுவும்
கர ம்
பண்ணதில்ல,
வந்தது கிடையாது.
ம் இல்ல.
சும்மா பேசுவாங்க, சைட் அடிப்பாங்க, அவ்வளவுதான்.
சைட் அடிச்சிருக்காங்க.
அவ்வளோதான். பாக்குறதோட சரி.
நம்மளையெல்லாம் பார்த்தா சைட் அடிக்க மட்டும் தான் தோண மாட்டேங்குது.
நீங்களெல்லாம் அந்த அளவுக்கு தான் சரியா? நீங்களா உங்களெல்லாம் லவ் பண்ணி
ஆனா
ஆனா ஒன்னே ஒண்ணு, ஏ இருடி, நாங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அப்பா அம்மா சொன்ன பையனை கல்யாணம் பண்ணிட்டோம்.
கல்யாணம் பண்ணிக்கிறதெல்லாம் அந்த ஆட்டெல்லாம் இருக்காது.
ஆமா.
இவெல்லாம் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டா.
லவ் மேரேஜ்ன்னு சொல்லுடி.
இந்தா, இந்த மூஞ்சி,
அங்க தெரியாது, மூஞ்சி தெரியாது, பக்கத்துல வா.
இந்த மூஞ்சி லவ் மேரேஜ்.
லவ் மேரேஜ். இவ இவ ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டான்னு எங்க பாட்டி சொல்றா.
நான்
எனக்கு சாக்கு.
அது வேற லெட்டர் லெட்டர் வேற எழுதி வச்சு என்னை
நந்தினியா
காக்கா ஏக்கா
தேட வேண்டாம்,
லெட்ரு என்னன்னு எழுதி வைக்கிறா?
ஆ,
நான் என்னன்னு எழுதி வச்சா?
அக்கா ப்ளீஸ் அக்கா அக்கா.
தெரியல. நான் வரல தெரியல.
ஏய் என்னை தேட வேண்டாம்
ஏய்
ஆ நான் அதை வேணா நோட் எழுதி வச்சுட்டு நான் ஓடிட்டேன்.
எழுதி டிவி மேல வச்சுட்டு போனியா?
ஆ.
எழுதி டிவி மேல வச்சுட்டு
என்ன தேட வேண்டாம், நான் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறேன். லெட்ரு வீட்டுக்கு லெட்டர் எழுதி வச்சுட்டு போறா. படத்தை பார்த்துருப்பாக்கா நிறையா.
என்னன்னு படம் வந்து பார்த்தா
படத்தெல்லாம் பார்க்கல, எப்படியும் இவங்க எல்லாம் தேடி வந்துருவாங்க, நம்ம தேட வேண்டாம்னு எழுதி வச்சுட்டு போனோம். சரி புள்ள ஓடிதான் போயிட்டாளேன்னு விட்டுருவாங்க.
எவ்வளவு தைரியம் உனக்கு, ஓடி இருக்கிற.
பாருக்கு அந்த பிள்ளைக்கு தைரியம்.
இவங்களெல்லாம் இவங்களெல்லாம் அந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துரும்னு சொல்லி பயந்து பயந்து இவங்களெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
ஆமா.
என்ன ஒருத்தி
அதனால
இவதான் சின்ன புள்ள.
தான் தைரியமா படிக்க வச்சாங்க.
நம்பி நடிக்கு
இல்லடி, இவ வந்து சின்ன
ஆ
நம்பி படிக்க வச்ச கொடுமைக்கு ஓடிட்டோம்.
எங்களையெல்லாம் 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 டென்த்து முடிச்சோன்னே, அதாவது எங்க ரெண்டு பேரும் நான் எனக்கு வந்து முதல்ல கல்யாணம் ஆகுது, அதுக்கப்புறம் இவங்களுக்கு, இவங்கெல்லாம் எம் எம்பிஏ
காலேஜ் படிச்சு கிழிச்சிட்டா. எத்தனாவது படிச்ச? படிக்க வச்சுட்டா.
எம்பிஏ
ம்.
எம்பிஏ படிச்சிருக்காங்க.
பார்க்க எம்பிஏ படிச்ச மாதிரியா இருக்கிறாங்க.
இவங்க
பார்க்க எம்பிஏ படிச்ச மாதிரியா இருக்காங்க.
துர்கா இதெல்லாம் இப்ப எடிட்டிங் பண்ணிடணும்.
இவங்க எம்பிஏ படிச்சாங்க.
ஆமா.
எம்பி எம்பி எம்பிஏ படிச்சு முடிச்சுட்டு இப்போ எங்க கூட கூட்டு சேர்த்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க.
எங்க மூணு பேத்துக்கு கல்யாணம் ஆன பிறகுதான் பெரிய அக்காவுக்கே கல்யாணம் ஆச்சு.
எல்லாத்துக்கும் பெரியவங்க.
நான் தான் இவங்களுக்கெல்லாம் அக்கா. நல்லா இருங்கெல்லாம்.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ஆனா குழந்தைங்க பாருங்க இப்பதான் துளு துளுன்னு இருக்காங்க.
என்ன பண்றது?
ரெண்டு வயசு மூணு வயசு இப்படிதான்.
நம்மளுக்கு பதினேழு வயசு ஸ்டார்ட் ஆவறதுக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க.
எங்களுக்கெல்லாம் சின்ன
இல்லப்பா உங்களுக்கு பதினேழு வயசு இருக்கும், உனக்கும் இருக்கும் அந்த அக்காவுக்கும்.
ஆமா.
ஏய் உமாலாம் டென்த்லயே பண்ணிட்டாங்க.
கிளிக்கு எனக்கெல்லாம் பதினேழு வயசு.
அவ பாஸ் ஆயிட்டா, பாஸ் ஆயிட்டா.
எனக்கு தான், எனக்கு டென்த்து லீவு.
ஒரு வருஷம் வீட்ல இருந்தனா
ஆ ஒரு வருஷம் வீட்ல இருந்தா அப்புறம்
ஆ
பதினாறு முடியிற
கல்யாணம் பண்ணாங்க.
என்ன இல்லை இல்லை எனக்கு டென்த்து முடிஞ்சு என்னால் வர்றாலே சொல்லியிருப்பேன்.
இதுல ஆ,
எனக்கு டென்த்து லீவுலேயே கல்யாணம் பண்ணிட்டாங்க. இவ வந்து ஸ்கூல் போகிறதுக்கு தனியாக போகணும்னு சொல்லிட்டு இவ்வளோ ஒரு வருஷம் வீட்டில் வச்சு வச்சுருந்துட்டு கல்யாணம் பண்ணிட்டாங்க.
எனக்கு நான்லாம் ஒரு வருஷம் வீட்லயே இருந்தேன். வீட்லயே வச்சிருந்தா அப்புறம் தான் கல்யாணம் பண்ணாங்க. ஆமா.
ஏன்னா நாங்களாம் ஒன்றா தான் ஸ்கூல் போனோம். அவங்க அம்மாவுக்கு வந்து பயம், தனியாக போனால் என்னடா. அப்போல்லாம் எங்களை ரொம்ப பயந்து பயந்து வளர்த்துருக்காங்க அம்மா.
ம்.
ஏன்னா எங்கள் ஊர் அந்த மாதிரி, பிள்ளைங்க கம்முன்னு இருக்குமா ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்குவோம்.
ம்.
ஊர்ல இருக்கிற பசங்க அந்த மாதிரி.
நம்பிக்கை. ஆமா.
ஆமாம், நாங்கள் பிள்ளைங்க ரொம்ப நல்லவங்க. வீடியோ நம்ம ஊர் நம்ம ஊர்
நம்மளாம் ந நல்லவங்க தான்.
ஆமா.
நம்ம நல்லவங்க தானே அப்பா அம்மா சொன்னவங்கள கல்யாணம் பண்ணியிருக்கோம்.
நம்ம நல்லவங்க தான். ஆ
ஆ.
கோழி பிளட்டா
<laughs> லவ் லெட்டர் கோழி பிரெட்ல.
ஏய் அதெல்லாம் வேணாம். அதெல்லாம் நெறைய இருக்குது.
அப்படி ஒரு வாழ்க்கை.
அ, அ.
பாட்டெல்லாம் போட்டுட்டு டான்ஸ் ஆடுவோம்.
ம்.
நியூ இயர்லாம் வந்துருச்சுன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம், எல்லா வாசல்லையும் கோலம் போட்டு ரோட்டில் ஹாப்பி நியூ இயர்னு ரோடு ஃபுல்லாக
கோலம் போடுவோம். எழுதி வச்சுட்டு, கோலம் போட்டு கலர் அடிச்சுட்டு, அப்புறம் தான் போய் படுப்போம்.
சுண்ணாம்புல. அவங்க
அது அந்த கோலம் போடுறதுக்கு தான்.
ஜாலியாக இருக்கும். கோலம் போடுறதுக்கோசரம் காலை நேரமாக எழுந்திரிப்போம்.
ஆ.
ஆ
அந்த ஒரு மாசம் மட்டும் பொங்கல் வரைக்கும்.
எல்லா வீட்லேயும் கூப்பிடுவாங்க, ஐயோ இந்த வீட்டில் வந்து கோலம் போடு அங்கே போடுன்ட்டு.
இங்க வந்து போடுன்னு எங்க வீட்டுல வந்து போடு. இந்தாண்ட லட்சுமி அக்கா கூப்பிடுவாங்க, இந்தாண்ட போதா அக்கா கூப்பிடுவாங்க.
ம்.
எங்களுக்கெல்லாம் ஒரே ஜாலி, எல்லா வீட்லேயும் போய் போடுறது. நைட்டே போட்டு வைப்போம் கோலம்லாம், எந்த கோலம் போடலான்னு சொல்லிட்டு.
என்ன யார் வாசல்ல எந்த கோலம் போடுறது? அப்படின்ட்டு.
அது இவங்கெல்லாம் கோலம் போடுவாங்க. இன்னும் நான் இவங்க கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொன்னதில்ல. இவங்கெல்லாம் நைட்டு கோலம் போடுவாங்க. காலையில ஏந்திரிச்சு எந்த கோலம் நல்லா இருக்கோ அந்த கோலத்தை லைட்டா அழைச்சு விட்டு வந்துருவேன்.
அந்த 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 கோழி இதுதான் இருக்குது.
அதே மாதிரியே மருதாணி வைப்போம். என்னைக்கு நைட்டு நியூ இயரோ ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுனாலும்
ம்.
யார் வீட்டில் ஃபங்க்ஷன்னா நாங்கள் கிளம்பி போயிடுவோம்.
மருதாணி வைப்போம்.
ஆமா.
மருதாணி வைக்கிறப்ப காலையில யாரு கை நல்லா சவந்திருக்கோ எழுந்திருச்சு உக்காந்து சுரண்டிட்டு இருப்போம்.
ம்ஹ்ம்.
நல்லா இருக்கும்ல அதெல்லாம்.
நல்லா ஜாலியா இருக்கும்.
பழைய வாழ்க்கையெல்லாம் செம்ம வாழ்க்கை தான். இப்போல்லாம் நினச்சா நம்ம பிள்ளைங்க கூட அந்த மாதிரி இருக்க முடியாது.
இப்பெல்லாம் அப்படி கிடைக்காது. ம்ஹும்.
ஆ
நம்ம பிள்ளைங்கலாம் எங்க ஒண்ணுக்கு ஒண்ணு பேச கூட
இப்ப லைஃப் ஸ்டைல் வேற.
வேற
மாட்டிக்கிதுங்க.
ஒன்று இப்போ என் மாவ இவன் மாவளே ஆளாளுக்கு டிவி பார்க்குறாங்க, செல்லு பார்க்குறாங்க, பெருசாக பேசிக்க மாட்டேங்கிறாங்க.
செல்லு தான் அதிகமா, எல்லாம் செல்லு
அப்போல்லாம் பாருங்க,
பேசிக்கிறதெல்லாம் கிடையாது.
ஃபோன் தான்.
யார் வீட்டில் சோறு திங்கிறோம், யார் வீட்டில் படுப்போம் எதுவுமே
அப்பெல்லாம் ஒரு
படுப்போம் எதுவுமே
தெரியாது.
ஃபோனு நம்ம அப்பா அம்மாவே பட் ஃபோன் இல்லாம தான் இருந்தாங்க.
தெரியாது.
அது பட்டன் ஃபோனு நோக்கியா, அந்த நோக்கியா ஃபோன் வச்சிருப்பாங்களே பழைய மாடலு,
ஃபோன் இல்லை மெயினாக.
ம்.
அதுதான்.
டான் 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 அந்த மியூசிக் என்ன டான்ஸ் தான்.
நம்ம திருவிழாலாம் போட்டா சூப்பரா இருக்கும். நல்லா இருக்கும்.
ஆமா.
செம்மையா இருக்கும். மோளம் அடிக்கிறது, பால் குடம்
ட்ரம்ஸு.
அப்பெல்லாம் லேடிஸ் ஆட மாட்டாங்க, இப்பதான் ஆடைய ஆரம்பிச்சு.
எடுக்கிறது. ஆமா.
அந்த பபுள்ஸ் இருக்குல்ல, அது அ- அ- அகத்தி வாயில வாயில வச்சு நக்கிறான்.
குடிச்சிட்டானா?
ஏய் அவனுக்கு அவ குடுக்காதீங்க, அவன்கிட்ட
அதான் தர தர குடு குடுன்னு த-
குடுக்காத,
சரி போ, குடுக்காதீங்க.
கேக்குறான்.
அம்மாட்ட சொல்லிருவேன்னு சொல்லு.
அதுவும் நோம்பி மாவிளக்கு எடுக்கிறப்ப ஆளாளுக்கு சாமி ஆடிக்கிட்டு ஓடுவோம்ல.
நல்ல பால் குடம் எடுப்போம்.
சாமிலாம் ஆடி இருக்கும்.
ஆமா.
சாமியெல்லாம் வரும்.
ஏ
எங்களெல்லாம் பார்த்தா பக்தி மயமாவா தெரியுது. நாங்கெல்லாம் பயங்கரமா சாமி ஆடுவோம்.
உங்க அம்மா ஆடுவாங்க சாமி. ஆ
எங்கள் அம்மாவுக்கு நல்ல
அப்பா ஆமா.
உங்க அம்மா
சாமி.
உங்க
சாமி செம்மையா வரும்.
எங்க அக்காவோட நாகம்மாள்
அம்மாவுக்கு வந்து நாகம் கீழ படுத்து தான் இருக்கும்.
நாக இது உங்க பாட்டிக்கு வரும்.
பயங்கரமா ஆடுவாங்க. இவங்க பாட்டிக்கு பயங்கரமா வரும்.
உ- உனக்கு வருமாடி? உனக்கு வராது.
ஏய் நம்ம ஊர் திருவிழாலே நாங்க எங்க
அம்மா,
கதவு சாத்து, கதவு சாத்து, கதவு சாத்து.
ஃபேமிலி.
அக்கா பபுள் பப்பிளிச்சு குடுக்க மாட்டேங்குது.
அது எதுக்கு நீ வாய்க்குள்ள வச்சு நக்கறியா?
குடுக்க மாட்டேங்கிறான்.
வாயில எதுக்கு வச்சு சாப்பிடுறியா?
அம்மா, அக்கா பப்பிளிச்சு
ம்.
நான் தான் குடுக்க கூடாதுன்னு
குடுக்க
அவன் சொல்றதா
சொன்னேன்.
மாட்டேங்குது.
சொல்றான் பாரு.
நான் நான் தான் குடுக்க கூடாதுன்னு சொன்னேன்.
ஏய், நீ நீ ஏன் வாயில வச்சு நான் சாப்பிடுற?
நான் தான் குடுக்க கூடாதுன்னு சொன்னேன். நான் தான் குடுக்க கூடாதுன்னு சொன்னேன்.
அம்மா, அக்கா பப்பிளிச்சு கொடுக்க
ம்.
அவன்
மாட்டேங்குது.
அது எப்படி இவன்
நீதான்
சொல்றது
பேசுறதுதான் பேசுறான் பாருங்க.
நீதான் வாயில வச்சியாமா அத, அதனால நான் குடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டேன்.
திரும்ப அதே தான் சொல்லுவான்.
சரி, அது வாயில வைக்காம இருக்கிறியா?
ம்.
வாயில வைக்காம இருக்கிறியா? நான் வாயில வச்சு குடிக்காம இருக்கிறியா? சரி போ, நான் சொல்றேன்.
ரித்திகா பபிள்ஸ் கொடு தம்பிக்கு, கதவு சாத்திட்டு போ. ஆதி அகத்தி கதவு சாத்திட்டு போ.
ரித்திகா கொஞ்சம் குடு, கொஞ்ச நேரம்.
அப்பா
சத்தமா.
கதவை சாத்திரலாம் உனக்கு.
நான் இப்பதான் சாத்திட்டேன்.
கதவை சாத்தனா திறந்துக்குது.
அம்மா, தம்பி அழுகுறான்.
பால் டப்பா எடுத்து வாயில வை. பால் டப்பா எடுத்து வாயில வை.
அம்மா தம்பி.